கேரளாவில் உள்ள வயநாடுல மிகப்பெரிய ஒரு சோக நிகழ்வு நடந்திருக்கிறத நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறோம். 30ஆம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை அதிகாலை, அதாவது திங்கட்கிழமை இரவு முடிந்து செவ்வாய்க்கிழமை துவங்குகிற காலப்பகுதியில் வயநாடு பகுதியில் சூரல்மலை முண்டக்கயம் என்று சொல்லப்படுகிற பகுதியில் மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டு, அதே நேரத்தில் கடுமையான மழை பெய்தனுடைய விளைவாக அங்கு ஒரு ஆறு ஓடிட்டுருக்கு. அந்த ஆறும் பெருக்கெடுத்து ஓட இவ்விதமான ஒரு சூழலை இரவில் மக்கள் தூங்க சென்று அநேகர் எழும்பி என்ன நடக்குன்னு உலகத்தை பார்க்க முடியலை. அநேகர் மரித்து விட்டார்கள். நிலச்சரிவு ஏற்பட்டு அது ஆற்றோட கலந்து பாறைகளும் கற்களும் எல்லாம் குவிந்து சேரும் சகதியெல்லாம் நிறைந்து பெருக்கெடுத்து ஓடி சுமார் 400 வீடுகள் இருந்த இடமே தெரியாத நிலைமைக்கு மாறியிருக்க சொல்கிறார். இன்று வரலும் சுமார் 200 பேர் மரித்தது உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது. ஆனால் அதை உறுதியாக சொல்லுகிறார், குறைந்தபட்சம் 1000 பேராவது மரித்திருப்பாள். இதில் என்ன கொடுமைன்னா, யார் எங்கே மரிச்சாங்க, யாருடைய உடல் எங்கே இருக்குது, எப்படின்னு கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு அவ்வளவு கடுமையாக அநேகர் மண்ணோடு மண்ணாக புதைந்து பாறைகளுக்கு இடையில் கைவேறு கால் வேறாக பிரிக்கப்பட்டு பேரிடர் குழுவெல்லாம் எவ்வளோ போராடினாலும் கூட அந்த இறந்து போன உடல்களை மீட்கிற கூட மிகப்பெரிய சவாலாக இருக்குது. மழை தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து எல்லா இடிபாடுகளுக்கு இடையில், அதுவும் கேரளா என்பது தமிழகத்தை போல ஒரு சமவெளி பகுதி அல்ல, அது மேடு பள்ளங்கள் நிறைந்த ஒரு மலைப்பகுதி. அந்த மலைப்பகுதியாக இருக்கிறபடினால ஒரு பேரிடர் விதமாக நிகழ்கிற பொழுது எளிதாக மீட்பு பணிகளை செய்ய முடியலை. மிகப்பெரிய துயரத்தை சந்தித்துக்கிற. அது மட்டும் இல்லாமல் வயநாடு பகுதி என்று சொல்லுவது அதிகமாக ரிசார்ட்டுகள் உள்ள இடம். அதாவது ஒரு சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக இந்த மலைப்பகுதிகளில் நிறைய சுற்றுலா பங்களாஸில் நிறைய நிறைய ரிசார்ட்டுகள் இருக்கும். நிறைய ரிசார்ட்டுகளை காணாமல் போச்சு. அதில் இருக்கிற நூற்றுக்கணக்கானவர்கள் என்ன நடந்தது ஒன்றுமே தெரியாது. ஆயிரக்கணக்கானவர்கள் யார் எங்குன்னு தெரியலை. ஆகிய அந்த சோக நிகழ்வுகள், துயர நிகழ்வுகள்லாம் இவ்வளோ ஓரளவுக்கு தான் வெளியே வந்து கொண்டிருக்கிறது. மொத்த நிகழ்வையும் கணக்கு பண்ணி பார்த்தால் இதேமே நின்றுவிடப் போகிறது சொல்லுகிற அளவிற்கு மிகவும் கவலைக்குரியதாக நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. மிக மிக சோகமான ஒன்று. இதனுடைய காரணம் எதுவாக இருக்கும் என்று சொல்லுகிற பொழுது ஒரு காரணத்தை சொல்லுகிறார்கள், இயற்கையை பராமரிக்கிற விஷயத்தில் நாம் இன்னும் போதிய கவனம் செலுத்தலை. இவ்வளோ பெரிய நிலச்சரிவு ஏற்பட காரணம்னு சொன்னால் அந்த நிலங்கள் இருக்கிற சூழல்கள், அந்த நிலங்களுக்கு அடியில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணீர் ஓடி சில குழாய்கள் வடிவத்தில் சில விஷயங்கள் இருக்குமா, அதாவது பைப் லைன் மாதிரி இருக்குமா, அதுக்குள்ளே ஒன்றுமே ஹாலோவாக இருக்கும். இது போன்ற மழைகள் பெய்கிற பொழுது பெரிய வெள்ளப்பெருக்கெடுத்து வருகிற பொழுது அந்த மண் உறுதியாக இல்லாதனால நிலம் விதமாக சரிந்து விழுகிறது. இது போன்ற பல காரணங்களை சொல்லுகிறார்கள். இதில் இதை ஒரு சிலர் மேன்மேட் டிசாஸ்டர்னு சொல்லுறாங்க. இது மனிதர்களால் ஏற்பட்ட ஒரு பெரிய ஒரு பேரிடர் தான் என்று சொல்லுவார். காரணம் சொல்ல, இயற்கை என்பதை மனிதன் அவனவனுக்கு கிடைத்த சூழலுக்கு ஏற்பட்டு பயன்படுத்திக் கொள்கிறான். இப்போ இந்த வயநாடு பகுதியெல்லாம் அதிகமாக டீ எஸ்டேட் தான் இருக்கும். அதிகமாக டீ எஸ்டேட்னால பெரிய பெரிய மரங்கள் கூட அங்கே குறைவாகத்தான் இருக்கும். டீ எஸ்டேட் தான் மிகுதியாக இருக்கும். அப்போது அதனுடைய சூழல் என்ன சொன்னால், அந்த மேற்கு தொடர்ச்சி மலைங்கிறதே வந்து ரொம்ப பழமையான மலைகளை கொண்டது. அது மட்டுமல்ல, ரொம்ப உறுதியான பாறைகளை எல்லாம் கொண்டது. இதில் என்ன சொல்கிறேன்னா, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைகளை எல்லாம் வந்து இந்த இயற்கை சம்மந்தப்பட்ட காரியங்களெல்லாம் ஆராய்கிறவங்க நிபுணர்கள்லாம் ஆராய்ந்து வந்து அதில் வந்து இது ரொம்ப ஈகோ சென்சிட்டிவ் ஏரியாஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதில் ஒரு 3 லெவல் சொல்லுவாங்க. அதை முதல் லெவலில் அந்த பகுதியில் வந்து கட்டடம் கட்டக்கூடாது, சாலைகள் போடக்கூடாது, அங்கே வந்து வேறு விதமான காரியங்கள் செய்யக்கூடாது. வேறு பகுதியில் கொஞ்சம் கொஞ்சம் இடங்களில் வீடு கட்டலாம், கொஞ்சம் கொஞ்சம் காரியங்களில் இடத்துல கட்டக்கூடாது. அந்த மாதிரி பல விதங்கள் மற்ற பகுதிகளில் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அதுபோல் இப்போ நிறைய பேர் வந்து இந்த டீ எஸ்டேட்டுகளுக்கு மட்டுமே கவனம் செலுத்தி அதற்காகவே எல்லா இடங்களையும் பயன்படுத்திக்கிறதுனால நிலப்பகுதியின் அடிப்பக்கத்தில் வந்து உறுதியான சூழல் இல்லாமல், அதனால தான் இது போன்ற மழைகள் வருகிற பொழுது தாக்கு பிடிக்க முடியாதபடி இவ்வளவு நிலச்சரிவு ஏற்பட்டதாக சொல்லுகிறார்கள். ஆக இயற்கையே வந்து அவரவர்கள் பயன்படுத்துவதில் மட்டும் கவனம் செலுத்தி அந்த இயற்கை எப்படிப்பட்ட ஒரு கட்டுக்கோப்போடு இருக்க வேண்டும், எல்லா விதங்களிலும் ஒருங்கிணைந்த ஒரு செயல்பாடு அவசியம் என்பதை போதிய கவனம் செலுத்தி பார்க்காத விளைவுகள் தான் இது போன்ற காரணிகள் தான் சொல்லுகிறதை கேட்க முடிகிறது. எப்படியாகிலும் இப்பொழுது ஏன் நடந்தது, எப்படி நடந்ததுங்கிற காரியங்களை நாம் அதிகம் உற்று பார்க்க முடியாது. நடந்த நிகழ்வுகளுக்கு இதுதான் சொல்லோடா துயரம் என்று சொல்வது. இது போன்ற நிகழ்வுகளை ஏற்கனவே கேரளா பலமுறை சந்தித்திருக்கிறது. இந்தியாவுடைய பல்வேறு பகுதியில் இப்பொழுது இந்த வெள்ளப்பெருக்கினாலும் காற்றினாலும் ஏற்படுகிற இது போன்ற பெரிய ஆபத்தில் மீதியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சூழலை அந்த மக்கள் படுகிற துன்பங்கள் அநேகருக்கு என்ன நடந்திருக்குன்னு கூட தெரியலை. வெளியே போனவங்களுக்கு வீடே காணோம், உறவுகளை காணோம். ஒரே வீட்டில் 8 பேரை காணோம், ஒரே வீட்டில் 10 பேரை காணோம், அக்கம் பக்கத்தில் எந்த வீட்டையும் காணோம். எந்த விதமாக சொல்லு நிலைமைகள் அதிகமாக இருக்கிற அந்த முண்டக்கயம் சூரல்மலை பகுதிகளெல்லாம் அதாவது என்ன நடக்குன்னே தெரியாத அளவுக்கு விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது. இதன் மத்தியில் நாம் வந்து இப்பொழுது ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஜெபிப்போம். இந்த மக்களுடைய சூழலுக்காக அந்த மீட்பு பணிகளெல்லாம் சிறப்பாக நடைபெறக்காக நாம் ஜெபம் பண்ண வேண்டும். இந்த பெரிய துயரத்தை சந்தித்திருக்கிறவங்களுக்கு இதையெல்லாம் தாங்கிக் கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் ஒரு மிகப்பெரிய ஒரு மன பக்குவத்தை தேவன் கொடுக்கும்படியாகவும் இந்த சூழலையும் கடந்து ஒரு கர்த்தர் கிருபை செய்யும்படியாக நாம் ஜெபிக்க வேணும். அதே நேரத்தில் சில காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. இந்த உலகத்தில் எதுவும் நிலையானதல்ல. அதாவது திங்கட்கிழமையில் இரவில் தூங்க போனவங்க யாருமே இது இப்படி நினைத்திருக்கவே மாட்டாங்க, நாம் மறுபகலை பார்க்காமலே இந்த உலக வாழ்க்கையை முடிக்க போகிறோம் என்று. ஆக எந்த நேரத்திலும் எதுவும் நிகழத்தக்க ஒரு உலகத்தில் நாம் வாழ்கிறோம். நிலையாமை என்கிற ஒரு சிந்தனை எப்பொழுதும் நமக்கு வேணும். இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரம் கிடையாது. நல்லவனும் கெட்டவனும், அதாவது வேதத்தில் பார்க்கணும், துன்மார்க்கம் நிகழ்கிறது போல் சன்மார்க்கம் நிகழும். அதாவது நம்ம ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது, எல்லாம் ஆன்மீகம் இல்லாதவங்களுக்கு தான் வரணும்னு சொல்ல முடியும். இந்த உலகம் வந்து நிச்சயமற்றது, நிரந்தரமற்றது. இங்கே எதையுமே நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. நாளைய தினம் நமக்கு எப்படி அமையும் என்று சொல்லவே முடியாது. எனவே இந்த உலகத்தில் வாழ்கிற காலத்தில் நித்தியத்தை குறித்த ஒரு நம்பிக்கையை நாம் உறுதியாக பற்றி கொண்டு வாழ வேண்டும். இந்த உலகத்தில் நாம் அடுத்த நாள் எப்படி வாழப்போகிறோம், அடுத்த வருஷம் எப்படி வாழப்போகிறோம், எதிர்காலத்தில் எப்படி வாழ போகிறோம், இவைகளை குறித்த காரியங்களை சிந்திக்கிற முதலிடத்தில் வைக்காதபடிக்கு, இது நிரந்தரமற்ற உலகம், எந்த நேரத்தில் இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையை ஓட்ட முடியும், எது வேண்டுமானாலும் அந்த உலகத்தை நிகழ முடியும், எப்படிப்பட்ட துயர்களை சந்திக்க வேண்டி வரும் என்ற நிலைமைகளை நாம் உணர்ந்து கொண்டவர்களாக இந்த உலகத்தில் வாழுகிற பொழுது தேவனை குறித்த ஒரு சரியான உணர்வோடும் தேவ ஐக்கியத்தோடும் வாழ்ந்து நித்தியத்தை சுதந்திரிக்கும்படியாக நாம் எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். நித்தியத்தை சுதந்திரிக்கும்படியாக நாம் எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்க வேண்டும்.